சார், தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து பாமகவுடைய தலைவர்களுடைய அந்த மோதல் எப்படி பாக்குறீங்க? குறிப்பா குருமூர்த்தி அவர்களும் இந்த பேச்சுவார்த்தையில போய் கலந்துக்கிட்டாரு அப்படின்றத எப்படி பாக்குறீங்க? பாஜகவுடைய பின்னணியில இதை பார்க்க முடியுமா?
ஏற்கனவே நான் இது குறித்து பதில் கூறியிருக்கிறேன். அது முழுக்க முழுக்க அவர்களின் உட்கட்சி விவகாரம் அல்லது அவர்களின் குடும்ப விவகாரம். அதிலே நான் கருத்து சொல்வதற்கு ஏதும் இல்லை. ஆனால் இன்றைக்கு நடுவராக சென்றிருப்பவர் யார் என்பது ஒரு கேள்வியாக மாறியிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி தொடக்க காலத்தில் இடதுசாரி சிந்தனையாளர்களின் ஏகோபித்த வரவேற்பை பெற்றது, ஆதரவை பெற்று வளர்ந்தது, எழுச்சி பெற்றது. ஆனால் இன்றைக்கு வலதுசாரி அரசியலுக்கு அவர்கள் முழுமையாக போய்விட்டார்கள் என்பதை உணர்த்தக்கூடிய வகையிலே இந்த பஞ்சாயத்தார்களின் முயற்சி வெளிப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இடதுசாரி அரசியலால் தான் எழுச்சி பெற்றது என்பதை இன்றைக்கும் ஜனநாயக சக்திகளாக இருக்கிற அனைவரும் நன்கு அறிவர். ஆனால் அது ஒரு வலதுசாரி இயக்கமாக மாறிவிட்டது என்பது, அதன் அடிப்படையில் பஞ்சாயத்து செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு வெளிப்படையாக அம்பலமாகி இருக்கிறார்கள் என்பது தமிழ் மக்களுக்கு வெளிச்சமாகி இருக்கிறது.
தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் வந்து விஜய் அவர்களுடைய அந்த உதவித்தொகையை வந்து கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. பெண் பிள்ளைகளை வந்து தவறா கூட்டிட்டு போயிட்டு இந்த மாதிரி வந்து முத்தம் கொடுக்கறது, கட்டி பிடிக்கிறது, இந்த மாதிரிலாம் செயல்படுத்துறாங்க பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லி அந்த கடுமையான விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
தெரியல என்ன சொன்னாருன்னு தெரியல, என்ன நடந்ததுன்னு தெரியல.
ஈனப்பிறவிகள்ன்ற வார்த்தையை பயன்படுத்தி, ஈனப்பிறவிகள் அப்படின்ற வார்த்தையை
தமிழர்கள் விஜய் வந்து பிளஸ் 2 மாணவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்கிறாரு. அதை வந்து வேல்முருகன் வந்து கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
தெரியல, அவர் எந்த கான்டெக்ட்ல சொல்லியிருக்கிறார் எனக்கு தெரியல. விஜய் அவர்கள் படிக்கிற பிள்ளைகளை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில் உதவித்தொகையை வழங்குகிறார், அது வரவேற்புக்குரியது. மற்றபடி பிள்ளைகளில் அவர் மீது கொண்டிருக்கிற அன்பு அல்லது அவர் பிள்ளைகள் மீது கொண்டிருக்கிற அன்பு என்கிற அடிப்படையில் மட்டுமே அதை பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். வேல்முருகன் அவர்கள் எந்த பின்னணியில் அந்த கருத்தை சொன்னார் என்பது எனக்கு புரியவில்லை. வருகிற ஜூன் 14ஆம் தேதி வக்ஃப் திருத்த சட்டத்தை எதிர்த்து மதச்சார்பின்மை காப்போம் பேரணியை திருச்சிராப்பள்ளியிலே நடத்துகிறோம். வக்ஃப் திருத்த சட்டம் என்பது முஸ்லீம்களுக்கு எதிரானதல்ல, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல்.
அதை நாட்டு மக்களுக்கு சொல்லவும், மதம் என்பது அரசுக்கானதல்ல மக்களுக்கானது என்பதை வலியுறுத்தவுமே இந்த பேரணியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைக்கிறது. தமிழகம் தழுவிய அளவில் இந்த பேரணியில் சிறுத்தைகள் பங்கேற்கிறார்கள். அத்துடன் ஜனநாயக சக்திகளும் இதில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன்.